Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தொழில் வளர்ச்சி அடைய, தொழில் முடக்கம் நீங்க நம்ம குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட கேள்வியும் கூட. கண்டிப்பாக இதற்கான பதிலை நான் அவங்களுக்கு மட்டும் கொடுக்கறத விட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்தோம்னா அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்காகவே இந்த பதிவு. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த தொழில் செய்தாலும் சரி, நம்ம முழு மனதோட முழு திருப்தியோட செய்ய வேண்டும். அது எந்த செயலாக இருந்தாலும் நம் முழு மனதோடு செய்யும்போது கண்டிப்பாக அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம்தான் நம்ம தொழிலில் அடுத்த கட்டத்திற்கு நம்மை எடுத்து செல்லும். முதல் விஷயம், தொழில் முடங்குவதற்கான சில காரணங்கள் இருக்கின்றது. ஒரு இடத்துல நம்ம கடை வச்சுருப்போம், அந்த கடை வந்து நல்ல வியாபாரம் பெருகும். ஆனால் ஒரு சில இடங்கள்ல மாற்றும் போது அந்த இடத்துல சல்லிய தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோஷம் இருக்கிற கடையை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளவுதான் முதலீடு போட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அந்த இடத்துல நமக்கு தொழில் நஷ்டம், தொழில் முடக்கம் ஏற்பட தான் செய்யும். அது என்னங்க சல்லிய தோஷம் அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இப்போ கடைகள் அப்படின்னா அதற்கான வாஸ்துக்கள் கரெக்டாக இருக்க வேண்டும். வாஸ்து குறைபாடுள்ள ஒரு கடையில் போய் நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இது போன்ற அறிகுறிகள் வரும். கூடுமான வரை இது போன்ற தோஷங்கள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையை நீங்கள் மாற்றிடுறது ரொம்பவே சிறப்பு. இல்லைங்க இந்த இடத்துல வச்சா நல்லா ஓடும், ரொம்ப மெயினான இடங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். முதல்ல உங்கள் குலதெய்வ படம் உங்கள் கடையில் இருக்க வேண்டும். அதுவும் கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் மாட்ட வேண்டும். கண்டிப்பாக உங்கள் கடையில் தீபம் ஏற்றி 2 பத்தி, வாசனை மிகுந்த ஒரு பத்தி ஏற்றி வைக்கணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் கடையை திறந்த உடனே செய்யக்கூடிய முதல் விஷயமாக இருக்க வேண்டும். உங்கள் கடை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, கடைகளில் நீங்கள் போனோடனே ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகளை நீங்கள் கொடுக்கணும். அது என்னங்க அதிர்வலைகள் எப்படி கொடுக்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம் அப்படிங்கிற ஒரு மந்திரங்கள், ஓம்ங்கிற மந்திரம், இல்லை உங்கள் குலதெய்வ பாடல்கள், இதெல்லாம் ஒலிக்கச் செய்வது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கண்டிப்பாக கொடுக்கும். இதை ஏற்பொழுதில் காலை நேரத்திலே முதல் வேலையாக செய்ய வேண்டும். அடுத்ததாக உங்கள் கடையில் தப்பி தவறியும் கூட தொழில் செய்கிற இடத்துல ஓடாத கெடிகாரம் இருக்கவே கூடாது. அப்படி கெடிகாரம் இருக்கும் பட்சத்தில் அது தெற்கு பார்த்தவாறு கெடிகாரமாக இருக்கவே கூடாது. இது போலலாம் கெடிகாரம் நீங்கள் மாட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா முதல்ல அந்த கெடிகாரத்தை அப்புறப்படுத்தி விட்டு புது கடிகாரம் வாங்கி கிழக்கு மேற்கு திசைகளில் மாட்டி வைப்பது ரொம்பவே சிறப்பு. அதுவும் சிகப்பு வண்ண கடிகாரத்தை மாட்டி வைப்பது மேலும் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். நாங்கள் கடையெல்லாம் வைக்கலைங்க, சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் சொந்த இடத்துல சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கோம். நல்லா தான் வியாபாரம் போணுச்சு, திடீர்னு முடங்கிருச்சு, அதற்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து 4ஆம் நாள் வரக்கூடிய சங்கடா சதுர்த்தியில் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் சங்கடா சதுர்த்தியில் விநாயகர் கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த விநாயகர் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவில்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுங்க. இனிப்பு வாங்கி கொடுத்து 11 தேங்காய் வாங்கி வச்சு அந்த விநாயகரை 3 முறை வலம் வந்த பிறகு அந்த 11 காயும் சிதறுகாய் போடுங்க. இது போல் நம்ம தொடர்ந்து மாதம் மாதம் செய்யும்போது நம்ம தொழிலில் உள்ள அனைத்து தடைகளும் விலகி தொழில் மேன்மையடையும். அடுத்ததாக பாம்பன் சுவாமிகள் நமக்கு அருளிய சஸ்திரபந்தம். நெட்லலாம் போட்டு பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்தம் அப்படின்னாலே இந்த படத்தில் காட்டின மாதிரி இந்த ஃபோட்டோவை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி நீங்கள் தொழில் செய்யும் இடத்துல நீங்கள் வச்சு வழிபாடு தாராளமாக செய்யலாம். சஸ்திரபந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் போட்டாலே நிறையா வரும். அந்த பாடல்கள் ஒலிக்கும் இடத்தில் கண்டிப்பாக தொழில் முடக்கம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. பொதுவாக தொழில் செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்லையா இருக்கட்டும், நம்ம பணம் வைத்து எடுக்கக்கூடிய இடம் நறுமணமாக இருக்க வேண்டும். அதுவும் லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவே விருப்பமான மல்லிகை பூ சூடுவதாக இருக்கட்டும், நம்ம பணம் வைக்கிற கல்லாப்பெட்டிக்கு அப்பப்போ எப்படி சுவாமி படங்களுக்கு கொஞ்சமாக பூக்கள் நம்ம வைப்போமோ அதே போல் கல்லாவிற்கு கொஞ்சம் மல்லிகை பூ சாற்றுவது, மல்லிகை பூ கிடைக்காத பட்சத்தில் பச்சை கற்பூரம் எப்போதுமே கல்லாவில் பணம் வைக்கும் இடத்தில் வைப்பது, இது அனைத்துமே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியை உங்களுக்கு உருவாக்கும். பண ஈர்ப்பு சக்தி உங்ககிட்ட இருந்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வியாபாரம் மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். செவ்வாய்க்கிழமை இரவு நேரங்களில் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி அதை நான்காக கீறி அதற்குள் குங்குமம் வைத்து நீங்கள் தொழில் செய்கிற இடத்தை கடையை இரவு நேரம் பூட்டின பிறகு நல்ல ஒரு 3 முறை வலப்பக்கம் 3 முறை, இடப்பக்கம் 3 முறை சுற்றி 4 பக்கமும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழ தோலை துண்டை தூக்கி போட்டுறணும். இது அந்த காலத்துலேருந்தே நம்ம முன்னோர்கள் செஞ்சிட்ருக்கிற ஒரு விஷயம். இது போல் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் கடைக்கு இல்லை நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வரக்கூடிய கண் திருஷ்டினால் உங்கள் தொழில் முடக்கம் ஏற்படுவதை தடுக்கின்றது. இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இரவு நேரங்களில் செய்வது ரொம்பவே சிறப்பு.
அதே போல் உங்கள் குலதெய்வ படத்திற்கு வெள்ளி செவ்வாய் நாட்களில் தொழில் செய்யும் இடங்களில் வெண்கடுகு மற்றும் குங்குளியம் சேர்த்து தூபம் அடிக்கடி நம்ம காட்டும்போது கண்டிப்பாக உங்கள் கடையில் உள்ள தொழில் செய்கிற இடத்துல உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, கெட்ட பார்வைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் முடக்கம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இதை நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் 7 நாட்களும் செய்வதும் சிறப்பு தான். வெள்ளி செவ்வாய் நாட்கள் தாங்க எங்களால் செய்ய முடியும் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதை அடிக்கடி செய்யும்போது கண்டிப்பாக தொழில் மேன்மை அடைவதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். இது அனைத்துமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். கண்டிப்பாக எல்லாராலையும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இதுக்காக நீங்கள் யாருக்கிட்டேயும் போய் பணம் கொடுக்கணும், பெரிய யாகம் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. உங்கள் குலதெய்வ படம் வச்சு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டுங்கள். இன்னுமே ஒரு சிலர் செய்வாங்க, ஒரு டம்ளரில் நிறைய தண்ணி வைத்து கண்ணாடி டம்ளரில் அதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வைப்பாங்க. அதுவும் ரொம்பவே நல்லது. மற்றவர்களோட கெட்ட பார்வைகளை அது குறைக்கும். அதுவும் குலதெய்வ படம் வச்சு நீங்கள் வணங்க வணங்க இந்த வழிபாட்டு முறைகள் ஒன்று ஒன்றா நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக உங்கள் தொழில் முடக்கம் அப்படிங்கிறது மாறும், தொழில் மேன்மை அடையும். அதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வழிபாடு அனைத்துமே செய்து பாருங்கள். ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண் கூட உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
குலதெய்வம் குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம். குலதெய்வம் குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம். வேண்டியதெல்லாம் வரமாய் அமைய குலதெய்வம் துணை வேண்டும்.